இப்போ வந்து நான் 2 கேரட் எடுத்திருக்கேன். அதை வந்துட்டு இந்த மாதிரி நல்லா வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். தோல் சீவி கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து இதை மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சாச்சு. இப்போ இதை வடிகட்டியாச்சு. இந்த தண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து முந்திரி திராட்சை வச்சுருக்கேன், ரவை வச்சுருக்கேன். ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இந்த தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ வந்துட்டு ஒரு கடாயில் வந்து நெய் ஊற்றிட்டு அந்த முந்திரி பருப்பு இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு இது கூட போட்டுட்டு நல்லா வந்துட்டு வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ரவையை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து அந்த கேரட் தண்ணி எடுத்து அந்த ரவையில் ஊற்றிடலாம். இந்த மாதிரி நான் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ வந்து கெட்டியாயிடுச்சா. இப்போ வந்துட்டு நம்ம சுகர் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து 1.5 கப் சுகர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கூடவோ குறைவோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்களா ரொம்ப கெட்டியாக இருக்கா. இந்த மாதிரி நல்லா வந்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா 4 டேபிள் ஸ்பூன் நெய் வந்து சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்துட்டு திராட்சை முந்திரி வறுத்து வச்சுக்க சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கேசரி ரெடி ஆகிடுச்சு.